சபரிமலை வாசா உன்னை சரணடைந்தோம் ஈஷா, சங்கடங்கள் தீர்க்கும் எங்கள் சந்நிதான ராஜா.
நம்பும் நெஞ்சம் போற்றுகின்ற பந்தளத்து ரோஜா.
ஓம் சகல செல்வங்களும் தந்தருளும் இமயகிரி ராஜனே மகாதேவனே, நின்னை நித்தமும் சத்தியமாய் உள்ளத்தில் தொழும் எளியோருக்கு இறங்கி அருளி அகிலமதில் நோயின்மை கல்வி தனம் தானியம் அழகு புகழ் பெருமை வலிமை பொறுமை இளமை சுழிவு சந்தான பாக்கியம் வாழ்நாள் வெற்றியாகும் நன்றுள்ளத்தி தொகை தரும் பதினாறு பேரும் தந்து சுகானந்த வாழ்வழிப்பாய் சுகித குணசாலி பரிபாலனே அனுகூலனே மங்கள வாசனே மககுணாங்கள் தந்தை நீங்கள் இது அத்தனையும் தந்து அருள் வேண்டும் ஐயனே. சத்தியமான ஒன்று பதினெட்டாம் படி மேல் வாழும் வில்லாளி வீரன் பஜனைக்கு வந்த பக்தருடைய அனைவருக்கும் முத்தையாபிள்ளை லேஅவுட் ஸ்ரீ அகிலாண்டேஸ்வரி சமேத ஸ்ரீ சோழீஸ்வரர் திருக்கோவில் நிர்வாகத்தின் சார்பாகவும் தத்துவமசி ஸ்ரீ சபரி ஐயப்ப பஜனை குழு சார்பாகவும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். பஜனையானது ஒரு பதினெட்டு நாட்கள் மாலை ஆறு முப்பது மணி முதல் இரவு எட்டு முப்பது மணி வரை பஜனையும் அதனைத் தொடர்ந்து அன்னதானம் நடைபெறும். பஜனையிலும் அன்னதானத்தையும் கலந்து கொண்டு எல்லா வல்ல இறைவன் கலியுக வரதன் ஸ்ரீ சபரிமலை தர்மசாஸ்தா அன்னதான பிரபு தத்துவமசி ஐயன் ஐயப்பன் அருளுக்கும் ஆசிக்கும் பாத்திரமாமணி கேட்டுக்கொள்கிறோம். பஜனை அன்னதான கட்டளையை திரு திருமதி சிவா சௌந்தர்யா அவர்களும் ஒரு குடும்பத்தார்களும் இந்த பஜனை அன்னதான கட்டளை ஏற்று நடத்துகிறார்கள். அவர்களுக்கும் அவர் குடும்பத்தாருக்கும் எல்லா வல்ல இறைவன் கலியுக வரதன் ஸ்ரீ சபரிமலை தர்மசாஸ்தா அன்னதான பிரபு தத்துவமசி ஐயப்பன் ஒரு இல்லத்தில் உள்ள குழந்தைகள் நல்ல கல்வி பெற்று தொழில் முன்னேற்றம் அடைந்து சகல செல்வங்களும் சகல ஐஸ்வர்யம் பெற்று எந்த நோய் நொடியின்றி பல்லாண்டு பல நூற்றாண்டு காலம் அவர்களும் அவர் குடும்பத்தாரும் நீடூழி வாழ வேண்டுமாகும். இந்த பஜனைக்கு வந்த அனைவருக்கும் இந்த பலன் அனைத்தும் கிடைக்க வேண்டுமாகும். எல்லா வல்ல இறைவனை அனைவரும் மனதார நினைத்து ஒரு மூணு கூட்டு பிரார்த்தனை செய்யும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
ஸ்ரீவத்ஸ சமாயோ சமரோவி ராஷ்டிரோ பௌமானமய்யதே தானியம் தனம் பசுபுத்திரலாபம் சதசம்வத்சரம் தீர்க்கமாயுகோ சதமானம் பவதி சதாய் புருஷாய ஸ்ரேவேந்திரியே இதி பிரதிதிஷ்டதி. ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்வாடி நாங்கள் நம்பாவைக்கு சாற்றி நீராடினால் இன்றி நாளெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து ஓங்கு பெரும் சென்னல் ஊடுகை உயர
தந்த உத்தமன் பேர்பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து ஓங்கு பெரும் ஜன்னலோடு கயல்வுகள பூங்கொலை போதில் பொறிகொண்டு கண்பழுப்ப தேங்காயை உச்சிருந்த சீர்த்தமுறை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்திருப்பாய். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் வாடி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேன் பாவாய். வான்முகில் வளாதுய்க மலிவளம் சுரக்க மன்னன் பொன்முறை அரசு செய்க குறைவிலாத உயிர்கள் வாழ்க நான்மறை அரங்கம் ஓங்க நற்றவம் வேள்வி மல்க மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். எல்லா வல்ல இறைவன் விநாயகப் பெருமான் முருகப் பெருமான் ஐயன் ஐயப்பன் அருளாசியோடைய பல்லாண்டு பல நூற்றாண்டுகள் எந்த நோய் நொடி நோய் நொடியின்றி பல்லாண்டு பல நூற்றாண்டுகள் நெடுவில் வாழ வேண்டும் என்றும் அவரை மறவாது இருக்க வேண்டும் என்ற மறவாத வரம் உங்களுக்கு கொடுக்க வேண்டும். சுவாமியே சரணமையப்பா. கையில போட்டு விடுங்க.
சதமானம் பவதி சதாயு புருஷ ஆயுஷ்வேந்திரியே இதி பிரதிதிஷ்டதி. சகல சௌந்த உத்தமன் வேதாடி நாங்கள் நம்பாவைக்கு சாற்றி நீராடினால் இன்று நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து ஓங்கு பெறும் சென்னல் முருகையனோட பூங்கொலை போதில் பொறிகொண்டு கண்படுப்ப தேங்காதே உத்திருந்து சீர்த்த முளை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய்.
ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாட்டி நீராடினால் நீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து ஓங்கு பெருஞ்சன்னலோடு கையலோக பூங்கோலை போதில் பொறிகொண்டு கண்படுப்ப எங்காதே போக்கின்ற தீர்த்தமலை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்து பாவாய். நீ ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்வாடி பாவைக்கு சாட்டி நீராடினால் நீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து ஓங்கு பெரும் ஜன்னலோடு பூங்கோலை போதில் கைவண்டு கண்படுப்ப தேங்காயை ஊற்றிருந்த தீர்த்தமலை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தே பாவாய்.
உலகந்த உத்தமன் பேர்பாடி நாங்கள் நம்பாவைக்கு சாற்று நீராடினால் இங்கின்றி நாளெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து ஓங்கு பெரும் சென்னல் முடுகையிலோட பொருண்டு கண்படுப்ப தேங்காதே உக்கிருந்து சீத்த முளை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய்.
வான்முகில் வளாதுரிய மலைவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவில்லாத உயிர்கள் வாழ்க நான்மறை அரங்கம் ஓங்க நற்றவம் வேள்வி மல்க மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம்.
மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவில்லாத உயிர்கள் வாழ்க அன்மறை அரங்கம் ஓங்குக நற்றவம் வேள்வி மல்க மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம்.
எல்லா வல்ல இறைவன் விநாயகர் பெருமான் முருகப் பெருமான் ஐயன் ஐயப்பன் அருளாசியுடைய பல்லாண்டு பல நூற்றாண்டுகள் நீடுழி வாழ வேண்டும். இந்த பாக்கியம் நம் அனைத்து ஐயப்பமார்களுக்கும் கிடைக்க வேண்டும். இந்த பாக்கியம் இவருக்கும் கிடைக்க வேண்டும். சாமியே சரணம் சரணம் ஐயப்பா. சாமியே சரணம். சாமி சாமி ஐயப்பமார்.
சரணமையப்பா.
பிரபுவே சுவாமியே பிரபுவே சுவாமியே அன்னதான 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 பிரபுவே சுவாமியே சுவாமியே குருநாதரே ஓம் ஸ்ரீ ஐயப்பனானந்த சமயப்ப
சரணமையப்பா. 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 சுவாமியே சரணமையப்பா.